சாப்பாடு விஷயத்தில் Muthukumaran செஞ்ச செயல் அம்பலமாச்சு. Anshitha கேட்ட கேள்வி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக சாப்பாடு விஷயத்துக்கு Muthukumaran செஞ்ச செயல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறும்படம் மூலியமாக அம்பலமாகி இருக்குது. இதனால் Anshitha பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டிருக்கிறாங்க. இது இணையத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பலவிதமான கருத்துக்களையுமே பெற்றுட்டு வருது. ஆக்சுவலாக இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா Anshitha and Muthukumaran ரெண்டு பேருமே ஏற்கனவே ஒரு டைம் சண்டை போட்ட ஆடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ரீல்ஸ்களில் பலருமே டப்ஸ்மாஷ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இப்போது அடுத்த ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு வெடிச்சிருக்குது. அதாவது இந்த வாரத்தில் ஆண்கள் டீமில் பெண்கள் சார்பாக Anshitha வந்துட்டு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் ஆண்கள் எல்லாருமே சாப்பிட உட்காந்த நேரத்தில் Anshitha பார்த்தீங்கன்னா பெண்களோட கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு உள்ள ஆண்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து Anshitha சாப்பிட்றதுக்காக ஓடி வராங்க. ஆனால் எப்போதுமே தங்களுடைய அணிக்கு வர பெண் போட்டியாளரும் சாப்பாடு எடுத்து வைக்கிற ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மறந்தது போல தெரியுது. ஒரு கிண்ணத்தில் கூட்டு எடுத்து வைக்காம எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. Anshitha வரதை பார்த்ததும் அவசர அவசரமாக Muthukumaran தன்னுடைய தட்டில் இருந்த காய்கறி கூட்டை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடுறாரு. அங்கே வந்து Anshitha, நீங்கள் எல்லாரும் என்ன மறந்துட்டீங்க தானே, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு Muthukumaran, நாங்கள் பத்து பவுலில் கூட்டு எடுத்து வச்சுருந்தோம், உனக்கும் சேர்த்து தான் எடுத்து வச்சுருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு Anshitha, இல்லை இது நீ தட்டில் இருந்து எடுத்து வச்சிருக்க, இதை என்கிட்ட உண்மையை சொன்னால் கூட நான் சரின்னு சொல்லி சாப்பிட்ருப்பேன், ஆனால் நீ பொய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Muthukumaran தட்டிலிருந்து கூட்டு எடுத்து வச்ச காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறும்படமாக வீடியோவில் வெளியாகி இருக்குது. ஆனாலும் Muthukumaran தான் மறந்துட்டோம் அப்படிங்கிறத சொல்லாமல் அதை சமாளிக்க பார்க்குறாரு. அதனால் Anshitha பார்த்தீங்கன்னா கோவமாகி, இன்றைக்கி நான் உங்கள் டீமில் இருக்கேன், என்னை மறந்துட்டு நீங்கள் சாப்பிட உட்காந்துட்டீங்க, அதனால் நான் சாப்பிடலை, நான் இன்றைக்கி சாப்பிட்டா நீங்கள் நாளைக்கும் என்னை மறந்துடுவீங்க, நான் இன்றைக்கி சாப்பிடாம இருந்தால் நாளைக்கு மறக்காமல் எனக்கு சாப்பாடு எடுத்து வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி போர்க்கொடி தூக்கி உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இது பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வழக்கம் போல் இதை வச்சு இனி ஒரு பஞ்சாயத்து நடக்குமா, அப்படி இல்லைன்னா அன்ஷிதாவை யாருன்னா சாப்பிட வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியா நிறைய கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இணையத்தில் இருந்துச்சு. பட் இந்த ப்ராப்ளத்தை பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் ரொம்பவே அழகாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ பாய்ஸ் எல்லாரையுமே ஒன்றா கூப்பிட்டு Anshitha கிட்ட சாரி கேட்டு அன்ஷிதாவை சமாளித்து, அன்ஷிதாவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு, இதை வச்சு பெருசாக சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் பிகு பண்ணாமல் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுமே அக்செப்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் பாய்ஸ் டீம் Anshitha கிட்ட நடந்துக்கிட்ட நடந்துக்கிட்ட விதம் அண்ட் Anshitha பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப பிகு பண்ணிக்காமல் அதை அக்செப்ட் பண்ண விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா இருந்துச்சு வருது. ஏற்கனவே நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட தோழியாக இருந்த சுனிதா வந்துட்டு வெளியே போனது அன்ஷிதாவை ரொம்பவே வருத்தத்தில் ஆழ்த்தி இருந்துச்சு. நைட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா Anshitha சுனிதாவுக்காக அழுதுகிட்டே இருந்தாங்க. அதே போல் காலையிலேயே ஆண்கள் டீமுக்கு யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான வாக்கெடுப்பு நடந்தப்போ கூட வைல்ட் கார்டு போட்டியாளராக வந்த வர்ஷினி, நாங்கள் ஆண்கள் வீட்டுக்கு போனால் காணாமல் போயிடுவோம், இத்தனை வாரங்கள் இந்த வீட்டில் இருந்த ஜாக்லின் போன வாரம் ஆண்கள் டீமுக்கு போனதுக்கப்புறமா அவங்க காணாமல் போயிட்டாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் யாருன்னா அங்கே போனால் மக்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாது. ஸோ நாங்கள் நாமினேஷன் லிஸ்ட்டில் வேறு இருக்கோம், அதனால் நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதனால் தான் Anshitha வந்துட்டு அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. Anshitha ஆண்கள் வீட்டுக்கு போனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு பிரச்சனையை வந்து பஞ்சாயத்தாக வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் அதுவுமே ஒருவேளை ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணாமல் ஓரளவுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு சமாதானத்தோடயே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.